இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சந்திர பிறைன்னு சொல்லி ஒரு நாவல் தான். இது ஒரு சிறு நாவல் தான், ஒரு 84 பக்கங்கள் கொண்ட ஒரு நாவல். இது பார்த்திங்கன்னா அமேசான்லேயே கிடைக்கிது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் வந்து புதுசாக நான் கதை எழுதியிருக்கேன், இது என்னோடய ஃபஸ்ட்டு கதைன்னு சொல்லியிருந்தாங்க. அவர் அனுப்பியிருந்தார். நான் படித்து பார்த்துட்டு எனக்கு பிடிச்சனால உங்களுக்கு நான் இதை ரிவ்யூஸ் போடுறேன். இந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடக்கிற ஒரு கதை தான். இந்த கதை எங்கே நடக்குதுன்னா போலந்தில் வந்து தலைநகரமான வர்ஷாவில் வந்து இந்த கதை நடக்குது. 1400 ஆண்டுகள் பழமையான நகரம் இந்த நகரம். அந்த நகரத்தில் வாழ்கிற 3 ஃப்ரெண்ட்ஸ் தேவ், அகஸ்தியா, மிலன், இவங்க 3 பேருமே வந்து ஒரு மருத்துவக் கல்லூரியில் படிக்க போகிறாங்க. அங்கே தான் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா தேவும் அகஸ்தியாவும் வந்து அந்த மருத்துவ படிப்பை முடிக்கிறாங்க. ஆனால் மிலனுக்கு மட்டும் அதில் பெருசாக நாட்டம் இல்லாதனால அவருக்கு வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி மேலே தான் அதிக நாட்டம். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வரலாற்று சுவடுகளுக்கு சம்மந்தமான படிப்புகளே அவர் தேர்ந்தெடுத்து அது சம்மந்தமாகவே அவரோட ஆராய்ச்சியை தொடர்ந்துகிட்டே இருக்கார். அவரும் அதில் சக்ஸஸும் ஆகிறாரு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அகஸ்தியா வந்து ஒரு நியூரோ சர்ஜனாக ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுறாரு. தேவ் அந்த படிப்பை படித்தா கூட அவருக்கு வந்து பிஸ்னஸில் அதிக நாட்டம் இருந்தனால அவர் அதை கண்டினியூ பண்ணுறாரு. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா அகஸ்தியாவும் தேவும் வந்து காலேஜ் படிக்கிறப்ப அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாங்க. அதாவது வந்து அவங்க ட்வின்ஸ், அவங்க அகஸ்தியா லவ் பண்ண பொண்ணும் தேவ் லவ் பண்ண பொண்ணும் ட்வின்ஸ். அதாவது அவங்க அக்கா தங்கச்சி. அவங்க பேர் வந்து அகஸ்தியா லவ் பண்ண பொண்ணு பேர் பார்த்திங்கன்னா தியாரா. அதே மாதிரி தேவ் லவ் பண்ண பொண்ணு பார்த்திங்கன்னா தெய்விகா. இவங்க 2 பேருமே ட்வின்ஸை லவ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் ஒரு நாள் மீட் பண்ணுவாங்க போலண்டில். அப்போ வந்து தேவ் கிட்ட வந்து மீலன் என்ன சொல்லுவா அப்படின்னா, நான் வந்து இப்போ அகழ்வாராய்ச்சியில் நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன், அதாவது மரணத்தின் கடவுளை வந்து பார்க்க முடியுங்கிற நியூஸ் எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தேவ்கிட்ட சொல்ல. அப்படி தேவுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த பழங்கால பொருட்கள் மேலேயும் அந்த அகழ்வாராய்ச்சி மேலேயும் அவருக்கு ரொம்பவே ஒரு ஈடுபாடு இருக்கும். அவர் பழைய பொருட்கள்லாம் சேகரிச்சுட்டு தான் இருப்பா. அப்படி அந்த சூழ்நிலையில் மீலன் இப்படி சொல்லவுமே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தேவ் ரொம்ப ஆர்வமாக அவர் சொல்கிறத கேட்க ஆரம்பிப்பா. அப்படி மிலன் என்ன சொல்லுவா அப்படின்னா, இப்படி மரணத்தின் கடவுளுங்கிறது மொரானா மர்ச்சானாங்கிற ஒரு கோவில் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு ரகசிய பாதையும் இருக்குது, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல. அப்படி அது எப்படி உனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு தேவ் கேட்குறப்ப, அது வந்து ஒரு ரோம் மியூசியத்தில் வந்துட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அது வந்து அங்கே இருக்கவங்கனாலே திருடப்பட்டு அது வந்து என் கைக்கு இப்போ வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நிறைய சொல்லுவா. அப்படி அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து போய் நம்ம அங்கே அந்த வழிபாடு செஞ்சோம்னா நம்ம அந்த பாதையை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறா. அப்படி ஆக்சுவலாக அது அந்த நாள் வந்து இன்றைக்கி தான், உனக்கு விருப்பம் இருந்தால் என் கூட வா தேவ் அப்படின்னு கூப்பிட்றா. அப்படி தேவுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது. ஆஹா, இப்படி ஒரு சர்ப்ரைஸான விசிட்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா என்னன்னு அவருக்குள்ளே ஒரு ஆர்வம். ஆனால் வந்து அகஸ்தியா அதெல்லாம் டூப்பு, இவன் சொல்கிறத நம்பாத அப்படின்லாம் சொல்லுவா அப்படி. ஆனால் வந்து தேவ் வந்து மிலனை நம்பி இல்லை நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் போகிறாங்க. அவங்க போகிற இடம் பார்த்திங்கன்னா வேண்டா மவுண்ட்டுங்கிற ஒரு இடம்தான். அது வந்து நகர்ப்புறத்துலேருந்து ரொம்ப தள்ளி ஒரு காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதிக்கு போனோடனே மிலன் பார்த்திங்கன்னா என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், ஒரு பூசாரி மாதிரி உட்காந்து பூஜையெல்லாம் ஏதோ செய்வான். தேவுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடும். இவன் வந்து ஆர்கியாலஜிஸ்ட் தானே, எதுக்கு இவன் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு பிரமிப்போடு தான் பார்த்துட்ருப்பா அப்படி. ஆனால் அவர் அந்த பூஜையெல்லாம் முடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு அழகான கோயில் தெரியும். அந்த கோயிலுக்குள்ளே இவங்க போகிறாங்க. போனதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றம் தான் இந்த கதை. இந்த கதை உண்மையிலே ஒரு ஃபேண்டசி நாவல், கண்டிப்பாக படிக்கணும். இந்த கதை எழுதினவர் பார்த்திங்கன்னா அமீர் பிரகாஷ். இதை ஏன் நான் கடைசியில் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட முதல் புத்தகம் இதுதான். ஒரு முதல் புத்தகத்தில் இவ்வளோ அழகாக ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போக முடியும்னா உண்மையிலே சூப்பர் தான். இது வந்து அமேசானில் தான் இந்த புக்கு கிடைக்கிது, உங்களுக்கு புக் ஷாப்பில் கிடைக்காது. ஸோ கிண்டில் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை கண்டிப்பாக அவருக்கு சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக தான் அவரை திரும்ப அப்கிரேட் பண்ணிக்க முடியும். யாராக இருந்தாலும் புது ரைட்டர், ஸோ நம்மளோட கடமையை நம்மளும் கரெக்டாக செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.